Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் மற்றும் எந்த கோவிலுக்கு நீங்கள் சென்றாலும் சரி, இந்த இரண்டும் இல்லாமல் கண்டிப்பாக எந்த கோவிலுக்கும் செல்லாதீர்கள். இந்த இரண்டும் இருந்தால் மட்டுமே உங்கள் வேண்டுதல் விரைவில் நிறைவேறும். ஒரு பைசா கூட செலவில்லாத, ஆனா இந்த இரண்டும் உங்ககிட்ட இருந்தா மட்டும்தான் நீங்க உங்க இஷ்ட தெய்வத்தையா இருந்தாலும் சரி, உங்க குலதெய்வத்தையா இருந்தாலும் சரி, நீங்க போய் பார்க்கவும் முடியும், உங்க வேண்டுதலை அவங்கள்ட்ட வைக்கவும் முடியும், உங்க வேண்டுதல் விரைவில் நிறைவேறவும் செய்யும். அப்பேற்பட்ட இந்த இரண்டும் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா ஒரு சிலர் சொல்லுவாங்க, நாங்க குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே எங்களுக்கு கஷ்டம் வருது, அதிக சண்டைகள் வருது. அதே போல ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்த சாமியை கும்பிட்டாங்க, அவங்களுக்கு இந்த பலன் கிடைச்சிருக்கு, எனக்கும் இது போன்ற நிறைய பலன்கள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க எப்படியெல்லாம் வழிபாடு செஞ்சாங்களோ அதை போய் வழிபாடு செய்யுது. இதெல்லாம் கடவுளை வணங்கும் முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தவறு. இப்படிலாம் நீங்க போய் கடவுளை வணங்குனீங்கன்னா, அவங்க எல்லாம் செஞ்சாங்க நம்மளும் செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய பலன்கள் எதுவுமே கிடைக்கவே கிடைக்காது. அது இஷ்ட தெய்வத்துக்கும் சரி, குல தெய்வத்திற்குமே சரி. என்னங்க இப்படி சொல்றீங்க, நாங்க அப்புறம் எப்படித்தான் சாமி கும்பிடுறது, ஒருத்தவங்க சொன்னாதானே எங்களுக்கும் தெரியும். தாராளமா ஒரு சில வழிபாட்டு முறைகளா இருக்கட்டும், ஒரு சில வழிபாடு இவங்க இந்த வழிபாடுலாம் செய்யறாங்க அப்படிங்கிறத ஒருத்தவங்க சொன்னாதான் மத்தவங்களுக்கு தெரியும். ஆனா அதை சொல்றதை கேட்டு உங்களுக்கு கட்டாயம் இந்த இரண்டும் இருக்கணும்னு சொன்ன பாத்தீங்களா, அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று பக்தி, மற்றொன்று நம்பிக்கை. இந்த இரண்டும் இல்லாமல் நீங்க எந்த கோவிலுக்கு சென்றாலும் சரி, எவ்வளவு பெரிய பூஜைகள் செய்தாலும் சரி, கண்டிப்பா அது உங்களுக்கு பலனை தரவே தராது. இப்ப குலதெய்வ கோவிலுக்கு எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க, நாங்களும் செய்யறோம். இந்த கோவிலுக்கு இவ்வளோ செலவு பண்ணணுமா, இத்தனை நாள் வேலையை விட்டுட்டு வரணுமா, இவ்வளோ நஷ்டப்பட்டு நம்ம இந்த கோவில்ல போய் வணங்கணுமா அப்படின்னு போய் நீங்க எவ்வளவு செலவு பண்ணி சாமி கும்பிட்டாலும் அதற்கான பலனை கண்டிப்பா உங்க குலதெய்வம் தரவே தராது. இதற்கு மாறாக நம்ம குலதெய்வத்தை போய் பார்க்க போறோம், நம்ம தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு சூடம் வாங்கி ஏத்துனா கூட அதற்கான பலன்கள் உங்களுக்கு பெருசா கிடைக்கும். எப்போதுமே ஒரு தெய்வத்தை போய் நீங்க வணங்கும் போது முழு நம்பிக்கையோட அந்த தெய்வத்தின் மற்ற தெய்வத்தை விட குலதெய்வத்தின் மேல அதிக பாசத்தோட நம்ம போகும்போது அந்த தெய்வம் நம்மள ரொம்பவே நல்லா பாத்துக்கும். அதே போல ஒரு தெய்வத்தை வணங்கும் போது பலனை மட்டுமே எதிர்பார்த்து அந்த தெய்வத்தை வணங்கவே கூடாது. இப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
இப்போ உங்க பங்காளிகள்ல யாராவது போய் வருஷ வருஷம் நாங்க குலதெய்வத்தை போய் இந்த வழிபாடு நாங்க செய்றோம், எங்களுக்கு இந்த தெய்வம் எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்கு, நாங்க நல்லா இருக்கோம், அவங்க வீடு வாசல் எல்லாமே வாங்கி நல்லா சந்தோஷமா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க குலதெய்வ கோயிலுக்கு போறதுனால தாங்க நல்லா இருக்காங்க, நம்மளும் போனோம் அப்படின்னு சொல்லி கடனை உடனே வாங்கிட்டு அவங்க என்னென்ன வழிபாடு செஞ்சாங்களோ எல்லாத்தையும் அக்கம் பக்கத்தார் எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்க பஸ்ஸுல போனாங்க, நம்மளும் பஸ்ல தான் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பஸ்ஸை பிடிச்சி எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் அந்த சாமியை கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் கடன் பிரச்சனை இருக்கு, அது பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்றது. அடுத்து அவங்க செஞ்ச வழிபாடு எல்லாமே நம்ம கரெக்டா செஞ்சுட்டோம்ல, அவங்க இந்த பூ மாலை வாங்கி போட்டாங்க, நம்ம அந்த பூ மாலை வாங்கி போட்டோம், சாமிக்கு பொங்கல் வச்சுட்டோம், எல்லாமே செஞ்சுட்டோம். ஆனாலும் ஏன் சாமி வரம் தரல? ஏன்னா நீங்க அந்த சாமியை முழுசா நம்பல. மனதார நினைக்கணும் ஃபர்ஸ்ட் அந்த தெய்வத்தை. இப்போ ஒரு சிலர் நினைக்கலாம், என்னங்க இது பக்தியாவது நம்பிக்கையாவது, காசு இருந்தா முதல்ல போய் சாமியை பாக்குறாங்க, காசு இல்லாதவங்க கால் கடந்து நிக்கிறாங்க. காசு இருக்கிறவங்க போய் சாமியை பார்த்தா சாமி அவங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, அவ்வளவுதான். காசு இல்லைனாலும் மனசுல முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட நம்ம அந்த எல்லையில போய் நிற்கும் போது சாமியே உங்க பக்கத்துல வந்து நிற்கும். உங்களுக்கு துணையா உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுக்கும். அது மட்டும் இல்ல, ஒரு கடவுள் மேல முழு நம்பிக்கையும் முழு பக்தியும் நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்டது மட்டும் இல்ல, உங்க வாழ்க்கைக்கு என்னென்ன நல்லதோ அதை அடுத்தடுத்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் என் குலதெய்வத்தின் மேல அதிக நம்பிக்கை வச்சிருப்பேன். இப்ப நான் என்னைக்கெல்லாம் நான் சோர்ந்து போய் உட்கார்றேனோ அப்பெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்துல எனக்கு ஒரு தைரியம் சொல்றதுக்கு என் குலதெய்வம் வரும். அது நான் நிறைய விஷயத்துல அனுபவபூர்வமா நான் உணர்ந்திருக்கிறேன். இப்போ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ஒரு கோவிலுக்கு போகணும்னா கட்டாயம் நமக்கு தேவைப்படுற 2 என்ன அப்படிங்கிறது. அதுலயும் குறிப்பா உங்க குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது கூடுதலா ஒண்ணு தேவை, அதுதான் அன்பு. உங்க குலதெய்வத்தை மனதார நம்புங்க, மனதார பக்தியா இருங்க, அன்பு செலுத்துங்க. அந்த தெய்வத்தின் மேல நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பா இருக்கீங்களோ அந்த தெய்வம் உங்களுக்கு தாய் தெய்வமா இருந்து கண்டிப்பா உங்களோட ஒவ்வொரு நொடிக்கும் உங்க கூடயே இருந்து உங்க குடும்பத்தை முழுமையா காத்து நிக்கிற தெய்வம் உங்க குலதெய்வம். நீங்க இஷ்ட தெய்வ கோவிலுக்கு சென்றாலும் சரி, குலதெய்வ கோவிலுக்கு சென்றாலும் சரி, கண்டிப்பா இந்த முறையில போய் வழிபாடு செய்து பாருங்கள். கண்டிப்பா ஒரு தடவை அந்த மாதிரி செஞ்சு பாருங்க. உங்களுக்கான மாற்றத்தை நீங்களே எங்களோட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்குவீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.
குலதெய்வம் குலம் காக்கும் குலதெய்வம், கும்பிடுவோர் நெஞ்சங்களில் குடியமர்ந்த குலதெய்வம் குலதெய்வம்.